கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. எப்பவுமே பொது பலன் அப்படின்னாலே ஒரு பத்து சதமானம் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி தான் ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொல்கிற பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்குமானா அப்படி கிடையாது. ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன். ஒவ்வொரு பலனுக்கும் இந்த தசாபுக்தி உங்கள் ஜாதகத்தில் நடக்குதா பாருங்க அப்படின்னு அதை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அதில் ஒரு ரெண்டு பலனுக்கான ஜ தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா அந்த ரெண்டு பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்ற பலன்களை பற்றி நீங்கள் கேர் பண்ண வேண்டாம். சரிங்களா? பலன்களுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, கடக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் மூன்று விஷயம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒன்று, திருமண முயற்சி வெற்றி பெறும். அப்போ தாராளமாக நீங்கள் கல்யாண முயற்சி எடுக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக கைகூடிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முதல் ஒரு பத்து நாள், இந்த மாதத்தினுடைய முதல் பத்து நாள் கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும், பண வரவு இருக்கும். ஆக அதற்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உங்கள் சுய ஜாதகப்படியே ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது நாலாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த பண வரவு பண போக்குவரத்து நல்ல சிறப்பாகவே இருக்கும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் ஏதாவது ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கீங்க, அரசியல்வாதியாக இருக்கீங்க, சம்திங் ஒரு ஊரில் பெரிய மனுஷனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல கௌரவம் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். அப்போ உங்கள் சுய ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா ஊரில் ஏதாவது ஒரு பொது விஷயம் பண்ணுவாங்க, உங்களை தூக்கி முன்னாடி நிறுத்தி ஒரு சால்வை போட்டு ஒரு மதிப்பு மரியாதை பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில கௌரவங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக அந்த மாதத்தினுடைய கடைசி பத்து நாள் ரொம்ப பலமான அமைப்புகளில் உண்டு. அவங்க சுய ஜாதகப்படியும் பன்னெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்காவது போய்கிட்டு இருக்குன்னா இப்போ வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு ட்ரை பண்ணுங்க, வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது பூர்வீகத்தை விட்டு வெளி மாநிலம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோவான ஒரு காலகட்டம். சரிங்களா? அப்போது உங்கள் ஜாதக அமைப்பின்படி ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா அந்த வருமான ரீதியாக உத்தியோகத்தில் ஒரு நல்ல கேட்டகரி இருக்கும். சரிங்களா? ஆக இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. அதே போல் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சுப செலவுகளை செய்கின்ற அவங்களுடைய திருமணத்திற்காகவோ அல்லது அவர்களுடைய படிப்புக்காகவோ இந்த மாதிரி ஏதேனும் அவர்களுடைய எதிர்காலத்திற்காகவோ உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் சில சுப செலவுகளை செய்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அப்படியே உங்கள் சுய ஜாதகப்படி வாங்க, ஐந்தாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அந்த சுப செலவுகள் நடக்கும். அதை நீங்கள் மனப்பூர்வமாக செய்வீங்க, கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிதாக கவனம்னு சொல்கிற அளவில் இல்லை. இந்த மாதம் ஒரே ஒரு ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்கிடையில இந்த ஈகோ கிளாஷஸ்னால கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். அப்போது நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டோம்னா ஓகே. உங்கள் சுய ஜாதகப்படி ஆறாம் இடமோ அல்லது எட்டாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் என்ன பேசுகிறோங்கிறத புரிஞ்சிக்காம அவசரப்பட்டு பேசிடுவீங்க. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பேசுனீங்கன்னா சூப்பர்.
அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் கொஞ்சம் விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். அப்போது தேவையானவற்றுக்கு மட்டும் விரயம் பண்ணணும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகப்படி பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அப்போது கொஞ்சம் நிதானித்து இதுக்கு பண்ணலாமா பண்ணக்கூடாதாங்கிறத சிந்திச்சு செலவு பண்ணிங்கனாலே போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு அளப்பரிய மாதமாக அமையும். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயம்தான். இதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஆகச்சிறந்த சிறப்பு மிகுந்த மாதமாக அமைகின்றது. அனைத்து கடகராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.